Hello, how are you? அடேங்கப்பா, என்னப்பா வரையில ஒரு ஜனத்தை காணா. இப்ப எங்க இருந்து இவ்வளவு கூட்டம் வந்துச்சு? வெறும் பொட்டக்காடால கடந்துச்சு, வேணும் வந்து நிக்கல. எங்கப்பா இருந்தீங்க இவ்வளவு கூட்டம்? அடே அப்பா, இவ்வளவு கூட்டம் யாருக்குன்னு இப்பதானே தெரியுது.
யாருக்குப்பா?
எல்லாம் ராதாகிருஷ்ணனுக்கும் மருதமணிக்கும் தான், ரெண்டு பயலுக்கும் தான். திருச்சி விஜிக்கும் இருக்கா? இருக்கணும்ல.
அப்புறம் என்ன,
பக்கமேளம் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
மைக் செட்டு ஓனருக்கு மட்டும் ட்ரிபிள் வணக்கம்.
ஏக்கா அவங்களுக்கு மட்டும் ட்ரிபிள் உனக்கு வைக்கிறீங்க?
சிவகார்த்திகேயன் மாதிரியே உட்கார்ந்துருக்காரு. செல்லா ஏத்துடி செல்லா. Hello 1 2 3 6 6 6 6.
செக்ஸ் இல்லக்கா, check check check.
Hello 1 2 3 check check check.
ஆ
அப்புறம் யூடியூப் சேனல் செல்லங்களா, 4 பேரும் அன்பு தம்பிங்களா உட்காந்துருக்கீங்க. அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். நல்லா அழகா எடுங்க, நச்சுன்னு எடுங்க. எப்படி ஜூம் பண்ண முடியுமா கேமராவில்? ஜூம் ஆகுதா?
அதை மட்டும் ஜூம் பண்ணி எடுங்கப்பா.
செல்ல குஞ்சிங்களா? அப்படி நல்லா போலாமா? பொம்பளை பிள்ளை மேடைக்கு வந்தா கண்ணடிக்கணும், கையடிக்கணும்.
ஒவ்வொரு ஆளா வாங்க, டோக்கன் என்கிட்ட இருக்கு.
நீ என்ன மாமாவா? ஓ முகரைய பாரு, அண்ணன் தானே வேணும். செல்வன் எப்படி எவ்வளவு அமைதியா உட்காந்துருக்க அண்ணன்.
லைட்டு போட்டா மறந்துடுறேன், லைட்டை போட்டா மறந்துடுறேன்.
லைட்டை போட்டா மறந்துடுற. கை தட்டணும், விசில் அடிக்கணும், கட்டி பிடிக்கணும், எல்லாரும் முத்தம்
சரி, லைட்டை அமர்த்தினா என்ன?
ரெண்டு ரெண்டு பேரா வாங்க.
லைட்டை அமர்த்தினா என்ன பண்ணுவ?
லைட்டை
லைட்டை போட்டால் மறந்துடுற, லைட்டை அமர்த்தினா
சொல்லிச்சிருவாப்ல அப்படியே. ஓ முகரையில வச்சுக்கிட்டு தேக்க வாசி.
செய்வோம்ல,
என்ன செய்ய?
ஹலோ ஹலோ, பட் கேட்டு பாரு என்ன பத்தி சொல்லுவா,
படுத்து விடுவோம்ல.
படக்க கேட்டு பாருக்கன்னு பத்தி சொல்லுமா? போறா
பட் கேட்டு பாரு என்ன பத்தி சொல்லுவா. திருச்சி விஜி
திருச்சி விஜி.
பின்னாடி வாங்கி நல்லா பாடு. வைக்கிறேன்னு சொன்னீங்களே, வைக்காமலே போகிறீங்க பெட்டிக்காரே, எங்க பெட்டிக்காரே.
ஏ என்னத்த அத என்னத்த
அத காட்டுறேன் காட்டுறேன்னு.
காட்டுறேன் காட்டுறேன்னு
மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா மாமா.
ஏமா ஏமா ஏமா.
சிட்டு போல வெண்ணு இருந்தால் வட்ட விட்டு ஓடி வந்து கிட்ட கிட்ட ஓடி வந்து தட
ஹே ஹே.
தட தட
ஏன் பிரேக்கு?
தட.
ஆமா
சிட்டு போலி வெண்ணு இருந்தால் வட்டமிட்டு ஓடி வந்து கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாம். தாலி கட்டு முன்னே கை.
ஏக்கா என்ன காச்சு?
டேய் டேய் வெள்ளை சட்டை, டேய் டேய், உன் சைஸுக்கு எதை நீ எடுத்துக்கிட்டு இருக்கிற?
என்ன நீர் கசிவா?
அங்கதான் 4 கேமரா உட்காந்து எடுக்கிறாங்களே, இப்படி நின்று எடுத்தாலாவது முகத்தை பார்த்து எடுக்கிறான்னு சொல்லலாம். அவன் சைஸுக்கு எங்க உட்காந்து எதை ஜூம் பண்ணி
என்னக்கா என் தம்பி மண்டி போட்டு எடுத்தானா?
ஆயா, எதம்மா?
தெரியலையா? இங்க உள்ள வா. அவன் பேர் என்னப்பா? டேய் என்னடா என்னமோ முதலிரவு முடிஞ்ச மாதிரி வெக்கப்படுற? சிட்டு போலி பெண் இருந்தால் வெக்க விட்டு ஓடி வந்து கிட்ட கிட்ட
ஏமா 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 ஏமா.
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
ஏ வச்சுக்காவ உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
அடுத்த அடிய பாடு.
பாரு பாரு.
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
சத்தியமா சத்தியமா சத்தியமா. அதுக்கப்புறம் பாட்டு தெரியல.
பெட்டிய நொறுக்கி இப்படி நொறுக்கி.
இல்ல நான் ஏதாச்சும் பாடுவேன், நீங்க ஏதாச்சும் சொல்லுவீங்க, நான் தப்பிச்சுக்கிட்டேன்.
அப்படியெல்லாம் கிடையாது.
ஏன்
பாட்டுல என்ன இருக்க பாடு.
நான் என்ன, நான் பின்பாட்டு தானே, நீங்க பாடுங்க, நான் பின்னாடி பாடுறேன்.
ஏங்க நான் முன்பாட்டு, நீங்க பின்பாட்டு, நீங்க ரெண்டு பேரும் என்ன வாய்ப்பாட்டா?
ம் ஆமா. ஆஹா. ஏ ஆமாங்கிறாங்கப்பா.
வச்சுக்கவா பொண்ண மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள பஞ்சே இல்ல.
ஏய் சத்தியமா நெஞ்சுக்குள்ள பஞ்சரே இல்லப்பா.
என்னங்க ரெண்டு பக்கம் தூண் இருக்கு, நடுவுல பொழந்துகிட்டு ஆடலான்னு பார்த்தேன் மைக்கா. ஹலோ, இப்படியே வைடி செல்லம், இதே மாதிரியே விடிகிற வரைக்கும் வை. காலையில போவேல மைக் செட்டை என் பேர்ல எழுதி வாங்கிட்டு போறேன். எரிக்கையா எரிக்கையா ரிக்ஷாவில்ல,
எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
எரிக்கையா எரிக்கையா ரிக்ஷாவில்ல, எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. ஏறித்தா பாருங்க, என்ன ஜெயிக்க முடியுமா?
ஏறித்த பக்கலோ. ஏறிக்கையா ஏ ஏறிக்கையா ஏ ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷா உல.
ஏ அப்பா, என்ன இப்படி வாசிக்கிறீங்க? பக்கம் மேல பயங்கரமா இருக்கீங்களே.
கோன் பாடுறது மாத்தின மாதிரி தெரியுது.
எது
கோன் பாடுறது மாத்துற மாதிரி இருக்கு.
தெரியுதா?
கிரீஸ் அடிச்ச மாதிரி இருக்கு.
பரவாயில்ல. அப்ப டான்ஸ் என்ன ஆட்டான்னாலும் பக்கம் மேல வாசிப்பீங்க நிஜமா?
வாசிப்போம்ல. நெசமாமா
இந்த ரசிகர்களுக்கு முன்னாடி.
வாசிக்கிறான்.
டெஃபினெட்லி.
மணிகண்டா, செல்வனே, அப்பா, நான் என்ன ஆடினாலும் நீங்க வாசிப்பீங்க.
ஆ
வாசிப்போம்ல.
நீங்க எல்லாம் சாட்சி. நான் எதை வேணாலும் ஆட்டுவேன், என்கிட்ட இருக்கு, ஆட்டுவேன்.
ஆட்ட முடியலன்னா நான் இறங்கி வந்து ஆட்டி விடுறேன்.
ஆட்டித்தான் காட்டுங்களேன் பார்ப்போம்.
பாப்போமா?
ம்.
எங்க ஆட்டலாமா வேணாமா? எல்லாம் ஜோரா கை தட்டுங்க பாப்போம்.
ஏ வேணாம் ஐயா, கை தட்டாதுங்க ஐயா.
அப்ப பக்க மேலத்தை இன்னைக்கு கையை உடைக்காம இருக்கிறது இல்ல. ஆடுவோமா? சரி. எரிக்கையா எரிக்கையா ரிக்ஷா புள்ள.
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷா உல.
பா வீடியோ கவரேஜ் முருகா, இத மட்டும் ஜூம் பண்ணி காலையில நீ போடுற. கை தட்டி கை தட்டி யாரா வாரம்.
கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்துங்கள் மக்களே. எதிரணி வீசிய பந்து சிக்ஸர், கிளீன் போல்ட்.
ஆத்தி ஆத்தி.
வாசிங்க விடாம.
ஏக்கா, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
ஓ,
என் முண்டாட்டி ஊருக்கு போய் ஒரு மாசம் ஆச்சு.
அதனால என்ன பொண்டாட்டியா வாங்குறியா?
நாளைக்கு நான் வீட்டுல போய் என்ன போறேனோ?
வீட்டுல போய் கைய வச்சுக்கிட்டு தூங்கு. அப்படி வந்தது சுறுசுறுப்பு கொடுத்தோம். இப்ப கொஞ்சம் கிளுகிளுப்பு
கிழக்குல பொண்ணா?
கொடுப்போமா? அதுக்கு முன்னாடி ஒருத்தரை பத்தி கொஞ்சம் பெருமையா பேசணும்.
யாருக்கு அந்த ஒருவர்? யாரு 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 யாரு?
சொல்லவா?
சொல்லுங்க சொல்லுங்க.
சொன்னா கூட்டத்துல இருந்து சவுண்டு வரக்கூடாது.
சத்தியமா வராது.
திரைப்பட உலகத்திற்கு கர்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்,
கர்ணன் ஆமா.
நாடக உலகத்துக்கு கர்ணன் MKR ராதாகிருஷ்ணன்.
ம், அதான் எல்லாத்துக்கும் தெரியுமே.
அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்,
என்னது?
நம்மளே தாய் தகப்பன் வச்சு சோறு போட யோசிப்போம். ஆனா யாருன்னே தெரியாதவங்களை வயசானவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அன்பாலயம்னு ஒன்றை கட்டி அதில் எத்தனையோ பேர்த்துக்கு சாப்பாடு போட்டு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து, இந்த மனசு யாருக்கு வரும்? உண்மையிலுமே என்னை பொறுத்த வரைக்கும் ராதாகிருஷ்ணனை கடவுள்னு தான் சொல்லுவேன். ரொம்ப தங்கமான பையன், எனக்கு நாடக உலகத்தில் ரொம்ப பிடிச்சமானவன். ஆனால் மேடைக்கு வந்தால் மட்டும்தான் பச்சை மலை அரைச்சி இதில் அப்புன மாதிரி இருக்கும்.
வச்சா தடவு சொல்றேன்,
இதில் சொல்லவா வாயை திறந்து? ஏப்பா,
வெந்து போயிரும் பாத்துக்க.
இவ்வளவு கூட்டமும் இந்த வீணா போன ராதாகிருஷ்ணனுக்கு மருதமணிக்குமா? எங்க இந்த ராதாகிருஷ்ணன் மருதமணி இவங்க ரெண்டு பேரும் ரசிகர்கள் எவ்வளவு இருக்கீங்கன்னு நான் கொஞ்சம் கேட்கணும். கை தட்டுங்க பார்ப்போம்.
என்னத்தை செஞ்சு கிழிச்சாங்க இவங்க ரெண்டு பேரும்?
பத்தல பத்தல இன்னும்.
உன் வாயில தூக்கி போட்டு ஆளை பாரு. இந்த ராதாகிருஷ்ணனும் மருதமணியும் என்ன செஞ்சு கிழிச்சாங்கன்னு இவங்களுக்கு ரசிகர். அதை மட்டும் எனக்கு விளக்கத்தை சொல்லுங்க. ஏண்டா டேய், ஏண்டா ராதா, ஏண்டா மானங்கட்ட பயல, மாமாக்கார பயல, நீ எல்லாம் ஒரு பப்புன்னு ஒரு டான்ஸ் பேரை எப்படி சொல்லணும்னு உனக்கெல்லாம் வக்கு இல்ல துப்பு இல்ல, மானங்கட்ட பைய. டான்ஸ் பேரு திருச்சி விஜி முடிஞ்சு போச்சு.
கரெக்டானே சொன்னுச்சு எங்க அண்ணே.
8 பேர் போட்டுக்கிட்டு பண்ணலாங்கிறான் மேடையில.
இந்தாமா,
கவனிச்சிங்களா இல்லையா யாராவது? மேடை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. மருதமணி பெரிய புடலங்க, மருதமணி வந்தா தூக்கி என் கம்கட்டில் வச்சு அமுக்கி போடுவேன்.
இந்தா தெரிஞ்சு போச்சுல்ல.
ராதா வந்தா தூக்கி என் தொடையில போட்டு அமுக்கி போடுவேன்.
இந்தாமா, இந்தா தெரிஞ்சு போச்சுல்ல.
என்னது என்ன ஜாட பேச்சு?
சாடை பேசுற புத்தி.
உள்ள உட்காந்து பவுடர் போட்டுக்கிட்டு இருக்கேன், நீ மேடையில கிளி கிளின்னு கிழிக்கிற.
நேரா பேசு, நேரா பேசு,
உனக்கு மேடைக்கு மேடை உன்னை வான் பண்றதா எனக்கு வேலையாடா?
நேரா பேசுமா.
ஆளுங்களையும் இதையும் பாரு, மரியாதையை கெடுத்து போடுங்க.
வர சொல்லி நேரா பேசு. இது சாடை பேசுற மாதிரி
கெடுத்து. இங்க பாருங்க ரசிகர்கள், நீங்க இருக்கீங்கிறதுக்காக நான் அடங்கி போவேன்னு நினைக்காதீங்க. ராதா பேசின வார்த்தைக்கு ஒரு காலை புடிச்சுக்கிட்டு அவன் பண்ணணும், இன்னொரு காலை புடிச்சுக்கிட்டு மருதமணி பண்ணணும்.
ஆஹா ஆஹா,
நல்லா செய்ய சொல்றேன்.
ஏ மன்னிப்பு கேட்கணுங்கிற.
அதான் சொன்னேன்.
வாங்க, பைரவர் வராரு. இவர் வந்தாருன்னா நாடக சக்சஸ் தான். ஆமா ராதா, ஒழுக்கமான முறையில தொழில பண்ணு. மத்த டான்ஸுக்கார பிள்ளைங்கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசுன இழுத்து வச்சு அறுத்து போடுவேன். அறுத்து நாக்கத்தான் அதை வச்சுக்கிட்டு தானே இவ்வளவு பேச்சு பேசுறான் அப்படின்னு ராதாகிருஷ்ணனை சந்திப்பதற்கு முன்பதாக என்னுடைய ரசிகர்கள்லாம் இருக்காங்க.
எதை வச்சா இருப்ப?
பேரை சொன்னவனையே அவங்களுக்கு கொஞ்சம் கிளுகிழுப்பு வந்ததுமே ஒரு ஆளுக்கு நீர் கசிவுன்னாங்க. அதனால அந்த நீர் கசிவெல்லாம் அப்ப சரிப்படுத்துவோம். எப்படி கொடுப்போம்? Hello 1 2 3 hello hello 6. ராத்திரி நேரத்து பூஜையில், ராத்திரி நேரத்து பூஜையில், ரகசிய தரிசன ஆசையில்.
என்னக்காச்சு? என்னக்கா என்னாச்சு?
என்ன கடப்பாறையா விட்டாங்க?
இல்லைங்க, பாட்டுல அப்படி வரும்.
ஆ, பாட்டில்ல வருதா?
ஓஹோ,
எப்படி தெரியுமா வரும்? தினம் ஆராதனை, அது சுகவேதனை, ராத்திரி நேரத்து பூஜையில், ரகசிய தரிசன ஆசையில்.
ஹே ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா, ஹே ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா. ஜமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம்.
லா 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 லா.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம். பூங்கில்லத்தில் வீசும் மனம், காற்றில் வந்த காதல் மனம். ராத்திரி ராத்திரி.
எறும்பு கடிச்சு போச்சா?
மூர்த்தி என்ன ராத்திரின்னு சொன்னோனே, நேத்தி ராத்திரி எனக்கு நாடகம் இல்லையா, வீட்டுல இந்நேரம்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா?
ஆ ஆ அப்புறம் சொல்லையா சொல்லையா
தேகம் எங்கும் தேனூறுது, காமனவன் தேனூறுது. தேகம் தேகம்.
ஆ
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன், ஒழுங்கு மரியாதையை வாசிக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
சரி, வாசிக்கிறேன் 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 வாசிக்கிறேன்க்கா.
என்ன பண்ணிட்டு இருக்கிற? அவங்க ரெண்டு பேரும் எப்படி வாசிக்கிறாங்க? வாசிக்கிறாங்களா இல்லையா? உனக்கு மட்டும் என்ன பிரச்சனை? இங்க பாரு, இப்ப உன்கிட்ட பண்ண சேட்டையை மூர்த்தி என்னகிட்ட பண்ற தொழிலை கரெக்டா பண்ணுவார் பாரு.
எங்க பண்ணுங்க?
தேகம் எங்கும். ஏய் ஐயா, ஏ மூர்த்தி என்ன, நீ தொழில கிங் இல்ல. இப்ப பாரு செல்வன் என்ன பாரு, செல்வனே தேகம் எங்கும்.
என்னை கவுத்துட்டடா.
ஐயா,
இருள் அடிச்சுட்டாங்க.
என்னைய பக்க மேலமே எப்படி இருக்கிறீங்க? சரி, உங்ககிட்ட நான் சேட்டையே பண்ணல, நான் ஆடியன்ஸ்கிட்ட பண்ணிக்கிறேன், நீங்க வாசிங்க. தேகம் எங்கும் தேனூறுது, காமனவன் தேனூறுது, தீயில் வரம் நீராடுது, நீச்சில் பெற போராடுது, ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் தினம் ஆராதனை, அது சுகவேதனை, தினம் ஆராதனை, அது சுகவேதனை.
அப்படி வந்தது சுறுசுறுப்பு கிளுகிழுப்பு கொடுத்தோம். எப்ப அந்த ராதாகிருஷ்ணனுக்கு ரசிகர் இருந்தீங்கல்ல, சவுண்டு கொடுத்து வெளியில வர சொல்லுங்க அந்த பயல.
இங்கே ஆடல் அரசியாக நடிக்கும் எனது அன்பு சகோதரி திருச்சி எக்ஸ்பிரஸ் விஜி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாகவும் விழா கமிட்டியாளர்கள் சார்பாகவும் பொன்னாடை போற்றப்படுகிறது. இன்னைக்கு வீட்டுல கஞ்சி இல்லடி.
மொட்டை மாமா, அவர் பேர் என்னன்னு சொல்லாமே போறாரு.
மொட்டை மாமா.
அவர் பேர் என்னங்க? பேர்லயே காமம் இருக்கு. எனக்கு பொன்னாடை அணிவித்த காமராஜ் கருத்த குஞ்சு மாமா
என்னது
அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
இன்னைக்கு அவங்க வீட்டுல இருக்க போறாங்க நாளைக்கு.
ஏய் ராதா, எங்கடா இருக்க? வாடா.
எங்க தலைவனை அப்படி கூப்பிட்டா வரமாட்டாப்ல.
ஏ வேற எப்படி கூப்பிடணும்?
கதைப்பாட்டு கதைப்பாட்டு.
ஏ வெங்காயம், இவ்வளவு நேரம் ரெண்டு பாட்டு பாடி ஆடிட்ட, நல்ல பப்புனு நேரம் சைடுக்கு வர்றான்.
பாட்டு பாடு. இந்த ஓஹோ அந்த பாட்டு பாடுமா?
இந்த பப்புனை சந்திக்கும் போது ஒரு பாட்டு பாடுவீங்களே, அதை பாடுனாதான் அண்ணன் வரும்.
ஓஹோ.
என்ன பாட்டு?
அந்த ஓஹோ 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 ஓஹோ. ஆமா, ஓ கோ கோகோ.
அதை நீ முன்னாடியே சொல்ல வேண்டியதானே. இந்த பாட்டை பாடினாதான் அவர் வெளியில வருவாராம். ஆடாங்க அப்ப மவன, இந்த மேடையில உன்னை அசிங்கப்படுத்தல நானு.
ஆஹா.
என் பேரு திருச்சி விஜி இல்லடா. போடுறா நாளைக்கு சேனல்ல, திருச்சி விஜயிடம் அவமானப்பட்டான் MK ராதாகிருஷ்ணன். ஓஹோ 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 ஓஹோ.